வெளிநாடுகளில் தஞ்சம் புகுந்து அகதிகளாக அல்லல் படுவோரின் நெடுங்கனவு தாயகத்துக்கு திரும்புதலே. நெஞ்சு நிறைந்த கனவுகளோடு நாடு திரும்பியவர்களின் மறுவாழ்வுக்கு மீள்குடியேற்ற உதவிகளின் அடிப்படையும் நம்பிக்கையும் அளிப்பறைவை. இந்தியாவிலிருந்து கடந்த மாதம் நாடு திரும்பி மீள்குடியேறிய தமக்கு எவ்வித உதவிகளும் இதுவரை வழங்கப்படவில்லை என்று இந்த மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
யுத்தம் காரணமாக இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்தவர்களின் எண்ணிக்கை சுமார் 1 லட்சத்துக்கும் அதிகம். இவர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள அகதி முகாம்களில் வாழ்ந்து வருகின்றனர். தமிழகத்தின் மதுரை மாவட்டத்தின் கூடல் நகரில் உள்ள அகதி முகாமிலிருந்து 65 அகதிகள் கடந்த மாதம் தாயகம் திரும்பியிருந்தனர். 25 ஆண்டுகளுக்கு முன்னர் நாட்டை விட்டு வெளியேறிய மக்கள் பல்வேறு எதிர்பார்ப்புகளுடனும் கனவுகளுடனும் தாயகம் திரும்பியிருந்தனர். இந்த மக்கள் நாடு திரும்பி ஒரு மாதம் கடந்துள்ள போதிலும் இதுவரையில் அவர்களுக்கு வாழ்வாதார உதவிகளோ மீள்குடியேற்ற உதவிகளோ வழங்கப்படவில்லை என்பதே இம்மக்களின் ஏக்கமாகும்.
90ஆம் ஆண்டு பிரச்சனையில இருந்து ஒவ்வொரு இடமாக போய் இருந்து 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 இருக்கையிலா கட்டத்தில் இந்தியாவுக்கு போனோம்.
போயிட்டு இப்போ வந்திருக்கோம். எங்களுக்கு காணியெல்லாம் கிடக்குது. ஒரு வீட்டு திட்டம் கொடுத்தா கொஞ்சம் உதவியாக இருக்கும். இப்போ 3 குடும்பம் வந்து சொந்தக்கார வீட்டில் ஒரு வீட்டில் தான் தங்கியிருக்கிறோம்.
ஒரு கூடாரத்தை கூட அமைத்து மீள்குடியேற முடியாத நிலையில் உறவினர்களின் வீடுகளிலேயே இந்த மக்கள் வாழ்கின்றனர். தமது வீடுகள் யாவும் யுத்த நடவடிக்கைகளினால் அழிவடைந்து போயுள்ளதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
இப்போ ஒரு மாதத்துக்கு மேலேயா விட்டுது, 13ஆம் தேதிக்கு மேலேயா விட்டுது, அடுத்த 6ஆம் மாதம். அதனால எங்களுக்கு எந்த வித சலுகையும் ஒன்றுமே செய்தரே இல்லை. நாங்கள் ஒரு வீட்டில் தான் இருக்கிறோம், 3-4 குடும்பம். அந்த குடும்பத்தில் பிள்ளைகளால் பிரச்சனைகள் வரும், இவ்வளவு பிரச்சனைகள் வரும். அதுகளாலே எங்களுக்கு தனித்தனி வீடு தந்தால் எங்களுக்கு நல்ல உதவி என்று கேட்குறோம்.
இவ்வாறு நாடு திரும்பிய ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 12 பேர் யாழ்ப்பாணம் நகுலேஸ்வரம் பகுதியில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கியுள்ளனர். நாடு திரும்பிய 65 குடும்பங்களின் நிலைமை இவ்வாறுள்ள நிலையில் தமிழகத்தில் வசிக்கும் சுமார் 1 லட்சம் அகதிகள் எந்த நம்பிக்கையில் நாடு திரும்புவது என்பது கேள்விக்குறியே.